வணக்கம், அம்மன் real estate. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தென்காசி மாவட்டம் சொக்கம்பட்டி. சொக்கம்பட்டி ஊர் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகள்லாம் தெரியும். ஊர் பக்கத்துலேயே ஒரு ஏழு ஏக்கர் ஒரு செம்மண் பூமி, ஏழு ஏக்கர் தென்னந்தோப்பு சேல்ஸுக்கு வந்திருக்கு. தார் ரோடு மேலேயே இருக்குது. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஐநூறு அடிக்கு மேலே இருக்கும். அதாவது தென்காசி டு மதுரை மெயின் ரோட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தார் ரோடு, கட் ரோடு. கட் ரோடு மேலேயே அந்த தோப்பு அமைஞ்சிரும். நல்ல ஒரு செம்மண் பூமி இது. நல்ல ஒரு தண்ணி செழிப்பான ஒரு ஏரியா சொக்கம்பட்டி. தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது. இந்த இடத்துக்கு ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே தேசிய நெடுஞ்சாலை ரோடு போட போகிறாங்க. நல்ல ஒரு வேலைவாய்ப்பான இடம் அது. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ எடுத்து விவசாயம் பண்ணதுக்கு ஒரு நல்ல ஒரு இடம். நமக்கு இடம் இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஃபுல்லாக இடத்த சுற்றி பனை மரம் நிறையா நிற்கி. ஒரு ஐம்பது மரத்துக்கு மேலே பனை மரம் இருக்குது. தென்னை மரம் பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது தென்னை நிற்கும். ஒன்றும் மெயின்டைன் பண்ணாமல் போட்டிருக்காங்க. நல்லா எடுத்து மெயின்டைன் பண்ணிங்கன்னா ஒரு அருமையான ஒரு தோட்டம் நமக்கு கிடைக்கும். நல்ல ஒரு வருமானம் தரக்கூடிய ஒரு தோட்டம் ஆகலாம். நல்லா மெயின்டைன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். சுத்த செம்மண் தான். நல்லா எந்த விவசாயம்னாலும் பண்ணிக்கலாம். எடுத்து நல்லா ஒரு மெயின்டைன் பண்ணி எந்த விவசாயம்னாலும் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு தோப்பாகலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு கிணறு ப்ளஸ்ஸு இபி ஃப்ரீ சர்வீஸ் வந்துடும். கிணறு நல்லா தண்ணி இருக்குது. ஆனால் யூஸ் பண்ணாமல் அப்படியே போட்டிருக்காங்க. நல்ல ஒரு தண்ணி செழிப்பான ஒரு ஏரியா தான் அது. நல்ல தார் ரோடு மேலேயே நல்ல ஒரு அருமையான இடம். ஒரு நாலஞ்சு மாமரம் நிற்கி, தென்னை பாதி இருக்குது, பாதி இடம் தரிசாக தான் கிடக்கு. பனை மரங்களும் அங்கங்கே நிற்கி. நல்ல ஒரு விவசாயம் பண்ணதுக்கு ஒரு அருமையான ஒரு இடம். எடுத்து நல்லா ஒரு மெயின்டைன் பண்ணி விவசாயம் பண்ணிங்கன்னா நல்ல இடம். ஊர் பக்கத்துலேயே இடம் வந்துடும். தார் ரோடு ஃபேஸு, நல்ல ஒரு தார் ரோடு ஃபேஸில் அழகான ஒரு தோட்டம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நம்ம ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.